புத்திசாலி வாத்து. ஒரு சமயம் அமைதியான குளத்தில் ஒரு வாத்து அதன் குட்டி வாத்துகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. தினமும் அவை நீந்திக் கொண்டு பூச்சிகளை தின்று விளையாடிக் கொண்டு இருந்தன. ஒரு கோடை காலத்தில் அந்த குளம் மெதுவாக வற்ற ஆரம்பித்தது. நாளுக்கு நாள் நீர் குறைந்தது. இறுதியில் நீந்துவதற்கே போதாது என்று குட்டி வாத்துக்கள் கவலைப்பட்டன. அம்மா, நீர் இல்லாமல் நாம் என்ன செய்வோம் என்று அவை கேட்டன. வாத்து சிந்தித்து பார்த்தது. என் செல்லங்களே, கவலைப்பட வேண்டாம். இந்த குளம் முற்றிலும் வற்றுவதற்கு முன் நாம் புதிய குளம் தேடி செல்வோம் என்றது. அடுத்த நாள் காலையில் வாத்து தன் குட்டிகளை கூட்டி நீண்ட பயணத்துக்கு புறப்பட்டு சென்றது. வயல்களை கடந்தும் சிறிய ஓடைகளை தாண்டியும் இறுதியில் பெரியதும் தண்ணீர் நிறைந்ததுமான ஒரு அழகான குளத்தை அடைந்தன. குட்டிகள் மகிழ்ச்சியில் அதில் விளையாடின. பாடம்: புத்திசாலித்தனமாக முன்னமே திட்டமிட்டு செயல்பட்டால் எந்த துன்பத்தையும் கடக்க முடியும்.